Hello guys, thank you for watching my channel. So நம்ம சேனலில் வந்து ஒரு டெமோ அக்கௌண்ட்டை எப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ப்ராஃபிட் வந்து புக் பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்கோம் அப்படின்றத பற்றி தான் காமிச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த டெமோ அக்கௌண்ட்டு நம்மளோட என்டையர் யூடியூப் சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த அக்கௌண்ட்டோட இன்னைய ஸ்டேட்டஸ் பார்ப்போம். ஸோ நம்ம நான் சொன்ன மாதிரி ஜூலை தேர்ட்டி ஒனில் ஃபார்ட்டி டூ தௌசண்டில் ஆரம்பித்த இந்த அக்கௌண்ட்டு, ஸோ இன்றைக்கி ஆகஸ்ட் ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி நைனில் fifty one thousand three twenty five dollars range வந்திருக்கு. ஸோ அது கிட்டத்தட்ட வந்து ஒரு nine thousand three hundred dollar ரேஞ்சுக்கு ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கு. ஸோ இன்னும் ஃப்ளோட்டிங் ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா close to two thousand. So we can confidently say நம்ம இதை வந்து ஒரு பத்தாயிரம் dollar வந்து அச்சீவ் பண்ணியிருக்கு வித்தின் ஒரு ஒன் மந்தில் அப்படின்றத கன்ஃபார்மாக இதுலேருந்து தெரியுது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். ஸோ ஸோ இந்த ட்ரெண்டு இப்படியே கண்டினியூ ஆகிட்ருக்கோம். ஸோ இந்த அக்கௌண்ட்டை வந்து ஃபார்ட்டி டூ தௌசண்ட்லேருந்து எயிட்டி ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் வந்து கொண்டு போகிறது தான் நம்மளோட டார்கெட்டு. ஸோ என்ன நம்மளோட பிளான் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெமோன்றதுனால தொடர்ந்து ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுவே வந்து ப்ரொடக்ஷனாக இருந்ததுன்னா every month ten percentage target. Once target வந்து அச்சீவ் பண்ண உடனே நம்ம ட்ரேடிங் ஸ்டாப் பண்ணிடுவோம். திரும்ப ட்ரேடிங் எப்போ ரெஸ்யூம் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேப் விட்டு திரும்ப நெக்ஸ்ட் மந்த்து ஸ்டார்டிங்கில் தான் வந்து பண்ணுவோம். ஸோ அப்படி தான் வந்து ப்ரொடக்ஷனில் பிளான் பண்ணணும். டார்கெட் வந்து every month ten ten percentage அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணால் டுவெல் மந்த்துக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அதாவது ஒன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட் எல்லாம் புக் பண்ணுறது அவ்வளோ ஈஸியானது கிடையாது. ரொம்பவே ஒரு டஃப்பான ஒரு ஒர்க்கு. பட் இந்த பாட் வந்து அதை பண்ணுதா அப்படின்னு பார்ப்போம். ஸோ டிசைன் பண்ணியிருக்கோம் பர்ஃபெக்டாக. ஸோ இது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டி இருக்குது ஒரு ஒன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அச்சீவ் பண்ணுறது அப்படின்றத வந்து நம்ம தொடர்ந்து இந்த சேனலில் வந்து ஃப்ளாஷ் பண்ணிட்டுருவோம். இந்த ட்ரேடிங் எல்லாம் கண்டினியூஸாக நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இதில் எதுவுமே நான் மேனுவலாக க்ளோஸ் பண்ண மாட்டேன், எல்லாமே ஆட்டோ க்ளோசிங் தான். ப்ராஃபிட்டாக இருந்தாலும் லாஸாக இருந்தாலும் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இதிலே நடக்கும். ஸோ இது வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ அது சம்மந்தப்பட்ட இது சம்மந்தப்பட்ட இன்னும் நிறையா டீட்டெயில்ஸை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முன்ன சொன்ன மாதிரி இந்த ஒரு சிங்கிள் போட்டு, ஸோ எங்கெல்லாம் ஹைலி வாலட்டைல் இருக்கோ அந்த மார்க்கெட்டில் இது நல்லா எக்ஸ்ட்ராடினரியாக பர்ஃபார்ம் பண்ணும்.
சடன் வாலட்டைலில் நமக்கு கொஞ்சம் செட்பேக் இருக்கும், பேலன்ஸில் அடி வாங்கும். பட் வந்து ஒரு வாலட்டைல் ட்ரெண்டு, ஒரு ஹெல்த்தியான வாலட்டைல் ட்ரெண்டு அது அடிக்கடி நடந்துக்கிட்டே தான் இருக்கும் மார்க்கெட்டில். ஸோ அந்த ட்ரெண்டில் இந்த பாட் வந்து ரொம்பவே நல்லாவே வந்து பர்ஃபார்ம் பண்ணும். ஸோ அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்கோம். முன்ன சொன்ன மாதிரி ஒரு கோல்டு, ஒரு சில்வரு, ஒரு கிரிப்டோ, அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான இண்டெக்ஸ் எல்லாத்தையும் போட்டிருக்கோம். ஒரு சிலதுக்கு பொசிஷன் சைஸ் வந்து ஒன் ஃபுல் லாட் போட்டிருக்கோம், ஒரு சிலருக்கு ஜீரோ டாட் ஒன் ஜீரோ போடுவோம், ஒரு சிலருக்கு ஜீரோ டாட் ஜீரோ ஒன்னு கூட போட்டிருக்கோம். ஸோ உங்கள் டவுட்ஸ் கேளுங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் மந்த் எண்டில் வந்து close to fifty one thousand வந்து ரொம்பவே சந்தோஷம். ஸோ இது தொடர்ந்து வந்து நம்ம மானிட்டர் பண்ணுவோம். Thank you for வாட்சிங் கை.